தம்பி எனக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும், ஒரு அத்தை சித்தி பாட்டி என்னமோ ஒரு ரோல் எனக்கு கொடு. நான் கேட்டேன் அவர்கிட்ட, அவரு நல்லா ஞாபகம் இருக்கு, நான் கேட்டேன். அதனால எங்களுக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும் தம்பி, சும்மா சாதாரணமா ஏதாவது ஒரு ரோல் கொடு அப்படின்னு. இப்போ நான் வந்து சண்டையா கேட்கிறேன், ஒரு சின்ன ஒரு ரோலாவது ஐயாவோட இதுல ஏதோ ஒரு பெண்கள் சம்பந்தப்பட்டதுல நான் இன்னும் பார்க்கல, என்ன சண்டை கூப்பிட்டு இருக்காரு இந்த படத்தை பாக்குறதுக்கு.
பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்ற பாட்டுக்குரலோன் பாரதியின் வரிகளுக்கேற்ப ஆணுக்கிங்கே பெண் இளைப்பிள்ளை என்று சட்டத்தோடு பாடல்கள் முழங்கிய பாரதியின் வரிகளுக்கேற்ப ஒளி மலர்ந்து புன்னகை பூவாக வரும் கோகுல இந்திரா அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான பணிவான மகிழ்ச்சியான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து மரியாதைக்குரிய பெரியவர்கள்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா எல்லாருமே யங்ஸ்டர், அதனால மரியாதைக்குரிய சகோதரர்கள் சகோதரி அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லி இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு காலையில் ஒரு சுமார் ஒரு பன்னெண்டு மணி அப்படி நான் ஒரு ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது என்னோடய வாட்ஸ்அப்பை காரில் செக் பண்ணும்போது சத்யா வந்து இந்த இன்விடேஷனை எனக்கு அனுப்பிச்சிருந்தார். என்ன சத்யா ஒரு இன்விடேஷன் அனுப்பிச்சிருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு தம்பி அனுப்பிச்சிருக்காருன்னு பார்த்தேன். பார்த்தா இன்னைக்கு சாயந்தரம் இந்த மாதிரின்னு, அதில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அப்படிங்கிற படம் அந்த மாதிரி எல்லாம் வந்த உடனே அந்த பார்த்த உடனேயே நான் சத்யாவுக்கு ஃபோன் பண்ணேன். தம்பி என்ன தம்பி இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறேன், நான் சினிமா லைனில் போயிட்டுருக்கேன்னு சொன்னீங்க, ஆனால் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி இருக்குன்னு சொல்கிறீங்களே, ரொம்ப சந்தோஷம். நான் அவர்கிட்ட சொன்ன வார்த்தையை தான் சொல்கிறேன். நான் ராமநாதபுரத்துக்காரி, நான் பிறந்தது ராமநாதபுரம். ஐயா வந்து பொதுவானவர், எல்லோருக்கும் சொந்தமானவர். எங்கள் எல்லாருடைய உணர்விலும் ரத்தத்திலையும் அடிக்கடி ஐயாவுடைய அந்த குரு பூஜைக்கு நாங்கள் போயிருக்கோம், சரித்திரங்கள் படிச்சிருக்கோம். அதனால என்னை அறியாம தான் நான் கண்டிப்பாக வருவேன் தம்பி. இது நானும் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு சமுதாய தலைவர் கிடையாது ஐயா, ரொம்ப பொதுவானவர் அப்படின்னு நானே வாலண்டியராக தான் சொன்னேன். அக்கா நீங்கள் வந்தீங்கன்னா எனக்கு சந்தோஷம், எங்கே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. சத்யா பற்றி நான் சொல்லணும், ஏன்னா அரசியலில் நாங்கள் எல்லாருமே ஒரே கட்சியில், நானும் சத்யாவும் ஒரே கட்சியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணம் செய்யக்கூடியவர்கள்.
நான் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு இன்சார்ஜ். அதனால நான் அடிக்கடி சத்யாவை பல்வேறு நிகழ்ச்சிகள்ல பார்ப்பேன். ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில நான் மாவட்ட செயலாளர் அண்ணன் சோமசுந்தரம் சத்யாலாம் நின்றுட்டு இருக்கும்போது, என்ன தம்பி உன்னை பார்க்கவே முடியலையே அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், மாவட்ட செயலாளர், அக்கா இப்போ வந்து அவர் தனி லைன் எடுத்துட்டாரு, சினிமா அந்த தயாரிப்புகளில் உள்ள போயிட்டாரு அப்படின்னு. நான் உடனே சொன்னேன், தம்பி எனக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும், ஒரு அத்தை சித்தி பாட்டி என்னமோ ஒரு ரோல் எனக்கு கொடு. நான் கேட்டேன் அவர்கிட்ட, அவரு நல்லா ஞாபகம் இருக்கு, நான் கேட்டேன். அதனால எங்களுக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும் தம்பி, சும்மா சாதாரணமா ஏதாவது ஒரு ரோல் கொடு அப்படின்னு. இப்ப நான் வந்து சண்டையா கேட்கிறேன், ஒரு சின்ன ஒரு ரோலாவது ஐயாவோட இதுல ஏதோ ஒரு பெண்கள் சம்பந்தப்பட்டதுல நான் இன்னும் பார்க்கல, என்ன சண்டை கூப்பிட்டு இருக்காரு இந்த படத்தை பாக்குறதுக்கு. அதனால இன்னைக்கு வந்தது அப்படிங்கிறது நான் உரிமை எடுத்து, நான் மேடைக்கே வரமாட்டேன்னு சொன்னேன். கீழே உட்காந்து நான் உட்கார்ந்து இதை ரசிச்சு இந்த நிகழ்ச்சியை பார்க்கணுன்னு தான்ப்பா வந்தேன், மேடையில என்னை உட்கார வைக்காத அப்படின்னு. இல்லக்கா நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி தம்பி அப்படிங்கிறதுனாலதான் நான் மேடைக்கு வந்தேன். எல்லாரும் எல்லாரும் பேசக்கூடிய விஷயங்களை நான் திருப்பி பேச விரும்பல. உணர்வோடு அந்த மாவட்டத்தை சேர்ந்த அப்படிங்கிறதுல அந்த மாவட்டத்துல எல்லாருமே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அப்படின்னா மனசுல வரக்கூடிய ஒரே வார்த்தை என்னன்னா, அவர் வந்து ஒரு தெய்வீக ஒரு தலைவர், தெய்வீகமும் சேர்ந்த ஒரு தலைவர். இந்த இடத்துல ஒரே ஒரு அரசியல் நிகழ்வு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி பதினொன்னு பதினாறுல நான் அமைச்சரா இருக்கும் பொழுது சுற்றுலாத்துறைக்கு அமைச்சரா இருந்தேன். ஒரு டூ இயர்ஸ் அந்த துறையில இருக்கும் பொழுது எனக்கு ஏதோ ஒரு தோணல் தோணிக்கிட்டே இருந்தது. அம்மா அடி எல்லா நிகழ்ச்சிக்கும் எல்லா வருடங்களும் போகும் பொழுது போயிட்டு நான் வரும்போது அன்றைக்கு எப்பவுமே சாயந்தரம் ஒரு நிகழ்ச்சி, அரசு நிகழ்ச்சி நடக்கும். இப்ப தம்பி உதயகுமார் நாங்க எல்லாரும் அந்த நிகழ்ச்சியில இருக்கும் பொழுது, அந்த கமிட்டி அந்த இதுல இருக்கும் பொழுது, இந்த பசும்பொன் ஐயாவுடைய இந்த நினைவு இந்த இந்த இடத்துக்கு பக்கத்துல அரசு சார்பா இன்னும் என்ன தேவை அப்படின்னு கேட்டேன். அப்போ ஒரு சமுதாய கூடம் அரசு நிதி ஒதுக்கீடு பண்ணி அது வந்து வரும்பொழுது தங்குறதுக்கு, சாப்பாடு செய்யறதுக்கு, இந்த ஒரு நிகழ்ச்சி அரசு நிகழ்ச்சியை நடத்துறதுக்கு ஒரு சமுதாய கூடம் அரசு சார்பாக வேண்டும் சொன்ன உடனேயே அன்றைக்கு தேவரையாவை நாங்க நேரடியா பார்த்ததில்ல. அவர் சொன்னார், எங்க தாத்தா அப்பா கூட இருந்தாங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அந்த ஊரை சேர்ந்தவர்கள் அன்றைக்கு மாண்புமிகு அம்மா அவர்களுடைய நல்லாசியோடு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அடுத்த ஆண்டு குருபூஜைக்கு போவதற்கு முன்பாகவே அந்த சமுதாய கூடத்தை அரசு சுற்றுலாத்துறை மூலமாக கட்டி கொடுப்பதற்கு ஒரு தூண்டுகோலாக நான் இருந்தேன் என்பதை பெருமையோடு இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். வீடியோ கான்ஃபரன்சிங்ல அம்மா அதை திறக்கும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. ஆகவே உலகம் போற்றும் பார் போற்றும் நாம் பெருமை மிக்க பெருமைப்பட வைக்கக்கூடிய அளவிலே இருக்கக்கூடிய ஒரு பெரிய வரலாற்று தலைவர் என்பது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் நான் பெருமை அடைகின்றேன். அதே போல எல்லாருமே பஷீர் அவங்கள பத்தி சொன்னாங்க. உண்மையிலேயே உங்களை பார்க்கும் பொழுது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களை அப்படின்னு நான் அடிக்கடி முன்னாடி திருச்சுழி போவேன். அப்ப அந்த சிவன் கோயில்ல சொல்லுவாங்க, இங்கதான் இருப்பார் ஐயா, இந்த மயில் இங்கதான் இருக்கும். ஏன்னா வரலாறுகளை நீங்கள் தெரிஞ்சிருக்கீங்க. நான் நிறைய அந்த கோயில்களுக்கெல்லாம் போயிருக்கேன். அப்போ இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய இடங்களை பார்த்திருக்கோம்னு சொல்லும் பொழுது ஒரு தெய்வீக தலைவராக இருந்து பெரிய ஒரு மாபெரும் தலைவராக இருந்த ஐயா அவர்களுடைய இந்த படத்தை எல்லாரும் பார்க்க போறோம், எல்லாரும் பார்ப்போம். அதே போல அவர் அவர் சுரேஷ் சகோதரர் சொன்னது போல ஒரு ராமநாதபுரத்துக்காரங்க எந்த ஜாதியா இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ராமநாதபுரத்துக்காரங்க எடுத்திருந்தா இன்னும் பெருமையா இருந்திருக்குங்கிற ஏக்கம் எனக்கு இருக்கின்றது. இன்னும் பரவாயில்ல, நிறைய சீரீஸ் எடுக்கலாம், இன்னும் எத்தனையோ தொடர்புகள் இருக்கலாம், ரெண்டாம் பாகம்னு எடுக்கலாம், மூணாவது பாகம்னு எடுக்கலாம். நிச்சயமாக யார் எடுத்தாலும் என்ன மாதிரி ஆள்களுக்கு ஒரு நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
மேடம், இன்னைக்கு செய்தியே நீங்க நடிக்கிறேன்னு சொன்னதுதான் மேடம், எல்லாரும் நோட் பண்ணிட்டாங்க மேடம்.